அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இது ஒரு நல்ல விஷயம். இது ஒரு கதையோடு சேர்த்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து என் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது பெரிய முன்னேற்றம் என்னோடய லைஃப்பில் தெரிகின்றது, இன் ஆல் சென்ஸ். அதுக்கு காரணம் வந்து அஸ்ட்ராலஜி, வாஸ்து, நியூமராலஜிலாம் இல்லை. நான் ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சப்ஜெக்டை புரிஞ்சிட்டதின் விளைவாக சில விஷயங்களில் வந்து என்னுடைய பர்சனல் லைஃப்பில் சேஞ்ச் கொண்டு வரேன். அது ஒரு பெரிய மாற்றத்தை எனக்கு கொண்டு வந்திருக்கு. உண்மை அதுதான். அந்த வகையில் அந்த சப்ஜெக்டை பற்றி பார்ப்பதற்கு முன் நான் அந்த கதையை சொல்லிடுறேன். அந்த கதைக்கும் நம்ம பேசக்கூடிய விஷயத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயம், நாளைக்கு ஷேர் சேட் இருக்குது. ஏழு டு எட்டு இரவு ஷேர் சாட் ஆப் டவுன்லோட் பண்ணி டேரெக்டாக நீங்கள் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஏற்கனவே கேட்டவங்க விட்டுருங்க, ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு விட்டுருங்க. அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் தொண்ணூறாயிரம் பேர் அது கேள்வி கேட்பதற்காக வராங்க. அந்த கணக்கு எனக்கு தெரியும். அது வந்து லைவ்னு காமிக்கிறது ஒரு நார்மல் கவுண்ட்ரு. கன்கரண்ட் செஷன் பார்த்திங்கன்னா அந்த எழுபதாயிரம் பேர்லேருந்து எண்பதாயிரம் பேர் கன்ஃபார்ம்டாக வராங்க. ஸோ மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு க ஒரு ஆற்றுல வந்து தங்களுக்குன்னு ஒரு சின்ன படகு எடுத்துக்கிட்டு, ஆழம் வந்து பெரிய அளவுக்கு இல்லைனா கூட நீந்தி கடக்கூடிய அளவுக்கு ஒரு மிதமான ஆழம் கொண்ட ஒரு ஆறு அது. அதில் ஒரு படகு எடுத்துகிட்டு, சரி நம்ம ரெண்டு பேரும் ரம்மியமாக இருக்க இன்றைக்கி கிளைமேட்டு, சீதோஷ்ண நிலை, நம்ம போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திடீர்னு பார்த்தா பயங்கரமான காற்றடிக்குது. கப் அந்த இவன் போ சொன்னு கொண்டு சென்ற படகே கவிழ்ந்து போகிற மாதிரி இருக்குது. அந்த மனைவி பயப்படுறான். ஐயோ சீக்கிரம் வந்து கரையை நோக்கி நம்ம படகை நகர்த்துங்க, நம்ம உயிர் போயிடும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த படகை ஓட்டி அந்த பெண்ணின் கணவர் டக்குன்னு தன்னுடைய பையிலிருந்து பழம் நறுக்குவதற்காக வைத்திருந்த கத்தியை அவள் கழுத்துக்கு முன்னாடி கொண்டு போகிறார். அவள் அப்படியே அறுக்கிற மாதிரி. அவள் சிரிப்பா, என்னங்க விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கத்தியை வச்சுன்னா அது கொஞ்சம் பட்டால் கூட குரல் போயிடும், கழுத்து அறுப்பட்டு நரம்பு அறு அறுப்பட்டதுன்னா செத்து போயிடுவேன். ஆனால் ஏன் வந்து சிரிச்சேன் போது, நீங்கள் எனக்கு அன்புக்கு என்னை உங்களை விட என்னை நே நேசிக்க இந்த பூமியில் அன்பானவர் யாருமே இல்லை, அன்புக்கு மேலே நீங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏங்க அந்த என்னை கொலை பண்ண போகிறீங்க? நீங்கள் உங்களால் எனக்கு எந்த சேதாரம் ஏற்படாது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னால நான் சிரித்தேன் அப்படின்னு அந்த அந்த மனைவி சொல்லுவாங்க. அப்போ அந்த கணவர் சொல்வார், இதே விஷயந்தான் நாம் கடவுளிடமும் வைத்துக்கொள்ள வேண்டும். நாம் வந்து பிரச்சனை வரும்போது கடவுளை நோக்கி போகிறோம். ஆனால் அந்த ஒரு விஷயம் என்ன புரியலைன்னா, நம்ம யாருக்குமே பிரச்சனையை உருவாக்குவதே கடவுள் தான். பிரச்சனையை உருவாக்குபவரே எங்கே வந்து எல்லா பொருட்களும் சாவியில் தான் தயாரிக்கப்படுகின்றது. எங்கேருந்து பிரச்சனை வருகின்றதோ அதே இடத்துக்குள்ளே தான் அந்த சொல்யூஷன் ஒழிஞ்சிருக்கு ஒளிந்திருக்கின்றது. அப்போது பிரச்சனையை உருவாக்கின கடவுள் வந்து நிச்சயமாக அந்த பிரச்சனையை தீர்ப்பார். ஒன்று. ரெண்டாவது, நீ எப்படி என் மேலே மிகவும் அன்பானவர் அப்படின்னு நம்பிக்கை வைத்தியோ அதே போல் எனக்கு நான் வணங்கக்கூடிய கடவுள் மேலே மிகப்பெரிய அளப்பரிய அன்பு உண்டு. அவர் நிச்சயமாக எனக்கு எனக்கும் எனக்குன்னு சொல்லும்போது உன்னையும் சேர்த்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார், துன்பத்தையும் கொடுக்க மாட்டார். அவர் மேலே நான் வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நல்லா புரிஞ்சுக்க, நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். அதுதான் வந்து என்னை பயம் இல்லாமல் இந்த படகை செலுத்த உதவுகின்றது அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு நிமிஷம் இந்த காற்று போயிடும், சந்தோஷமாக வந்துடுவாங்க. இது வந்து இந்த கதை வந்து ரொம்ப முக்கியமான கதை, நல்லா புரிஞ்சுங்க. கடவுள் வந்து மிக அன்பானவர். அவர் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துருவாருன்னு நீங்கள் போய் பரிகாரம் தகடு தாயத்து எந்திரன்னு வந்து ஊரை சுற்றிட்டு இருக்கீங்கன்னா நம்ம வந்து நம்ம லைஃப்பை தொலைப்படுறதை தவிர வேறு வழியே இல்லைன்னா நீங்கள் கடவுளை நம்பலை. அந்த அன்பானவர் எதையும் நம்மகிட்ட எதிர்பார்க்கறதில்ல. அது முடியையோ தங்கத்தையோ இடத்தையோ எதுவுமே இதெல்லாம் நம்ம வந்து நான் our own we are doing. நமக்கு நமக்கு நமக்கே நம்ம வந்து ஒரு முடிவெடுத்து நாம் அதை பண்ணுறோம். அது கடவுள் வந்து எனக்கு கொடுன்னுலாம் சொல்கிறதில்ல. கொடுக்குறது தப்புன்னு நான் சொல்லலை. முடி கொடுக்குறதோ தங்கம் கொடுக்குறதோ இடம் கொடுக்குறதோ ஒரு கோவிலுக்கு தவறுன்னு சொல்லலை. பட் இந்த இடத்துல இந்த கதையை அதோடு நிறுத்திக் கொள்வோம். கடவுள் மிக அன்பானவர். நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவரும் உங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உதவி பண்ணுவார் அப்படின்றது தான் விஷயம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாற்றம் என்னும்போது இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னும்போது என்னை பின்னால் என்னை என்னை வந்து சீர்தூக்கி பார்க்குறேன், நான் எப்படி இருந்தேன்ட்டு. பழிக்கு பழி தான் என் லைஃப் ஸ்டைலு. ஒருத்தன் நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டான், அசிங்கப்படுத்திட்டான், கேவலப்படுத்திட்டான் அப்படின்னா அந்த குடும்பமே உரு தெரியாமல் போகணுன்ற அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்கக்கூடியதில் என்னை விட திறமைசாலிகள் யாருமே கிடையாது. இது வந்து பழைய சொக்கலிங்கம். அந்த வன்மம், இது பேர் தான் வன்மம். அது மாதிரி வந்து கோவப்படுறது, ஏதாவது ஒரு விஷயம்னா உடனே ரியாக்டிவாக, ஒரு விஷயம் நடக்குது உடனே ரியாக்டிவாக கோவப்பட்டு வார்த்தைகளை கொட்டுவது, அது வந்து ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா இருந்தது. மூன்றாவது, என் கூட வந்து புலம்புறவங்கள வச்சுக்கிட்டேன். நாலாவது வந்து அதுக்கு மேலே சந்தேகப்படுபவர்கள். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அது வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு லைஃப் ஸ்டைலில் வந்து ஏதாவது டவுட்ஃபுல்லாக இருக்கும், நடக்குமா? அதாவது எப்படி சந்தேகப்படுவர்கள் நான் எப்படி சொல்லுவேன்னா, ஏதோ ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், இது பண்ணுங்க இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, பண்ணால் நடக்குமா அப்படின்னா அவங்க சந்தேகப்படுபவர்கள். இப்போ இப்போ நான் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால், சொக்கலிங்கம் வந்து ஒரு கால் வந்து மக்கள்கிட்ட அனுதாபம் வாங்குறதுக்காக உடல்நிலை சரியில்லைன்னு சொல்கிறாரா, இல்லை வந்து உண்மையிலேயே அவருக்கு உடல்நிலை ச சரியில்லையா? அப்போ இது சந்தேகம். அப்புறம் பூட்டை ரெண்டு வாட்டி இழுத்து பார்க்குறது, கே லைட் ஆஃப் பண்ணிட்டோமான்னு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வருவாங்க இல்லையா அவங்க, இதெல்லாம் சந்தேகப்படுறவரோட லிஸ்ட்டு. இது போல் ஆட்கள் என் கூட இருந்தாங்க, என் கூட ட்ராவல் பண்ணாங்க. அப்போ நான் வந்து ஓவர் the period வந்து இந்த கோவப்படுறதை முதல்ல விட்டுட்டேன். முதல்ல வந்து இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டுறதை விட்டுட்டேன். ரெண்டாவது வன்மம், பழிக்கு பழின்னா இப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அவன் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திருக்கான், அவமானப்படுத்திருக்கான், அதுக்கு நம்ம பழி வாங்கினா மறுபடியும் அது வந்து ஒரு முடிவில்லா தொடராக தான் இருக்கும். நம்ம அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டோம்னா அவன் கமா போட்டால் அதுக்கான பாவப்பதிவுகளை அவன் அனுபவிப்பான். நான் பார்த்துட்டேன், இந்த ஃபுல் ஸ்டாப் வச்சு வேறு யாராவது கமா போட்டாங்கன்னா அவங்க என்னுடைய லைஃப்பில் ஒருவர் உயிரோடு இல்லை. அப்படி கமா போட்டவர், கமா போடணும்னு நினச்சவங்க பெரிய பாதிப்பை சந்திக்கின்றார்கள், மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கின்றார்கள். என்னுடைய ஜாதக அமைப்பு என்ன தெரியல, ஒரே ஒருத்தர் சொன்னார் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நீங்கள் யார் கூட இருக்கியோ அவன் பலம் வாய்ந்தவன், உன் கூட இருக்கவங்க வந்து பலம் வாய்ந்தவங்களாக மாறுவாங்க, உன்னை விட்டு போகிறான்னா அவங்க நேரம் சரியில்லைன்னு. இது வந்து ஆந்திராவில் நடந்த விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடந்த விஷயம். அப்போ எனக்கு எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, கடவுள் ஜோ ஜோசியம் இதெல்லாம் எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. அப்போ சொன்ன விஷயம்தான். நீ நிறைய விஷயங்கள் சொல்லிவிட்டு அது தெலுங்கில் சொல்லி ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார். அவர் ஜஸ்ட் பணம்லாம் எதிர்பார்க்கல, ஒரு காஃபி மட்டும் வாங்கி கொடுத்து வாங்கி குடிச்சு போயிட்டார். அப்போது நாம் வந்து ஒருத்தர் நம்மளை விட்டு போகிறாங்க, நம்மளை சந்தேகப்படுறாங்க, சந்தேகப்படுறவங்க நம்ம கூட வச்சுருக்கோம், அப்புறம் வந்து நம்மளை தவறாக சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நீங்கள் முதல்ல நான் எடுத்த முடிவு என்னென்னா எல்லாத்தையும் ஒழிச்சு கேட்டேன். சந்தேகப்படுறேன்னா லிஸ்ட்லேயே வேண்டாம். நான் ஒரு ஒரு நாலு நாள் முன்னாடி கூட சொன்னேன், சொக்கலிங்கம் தப்பே பண்ணால் கூட சொக்கலிங்கம் கூட நிற்கிறவன் தான். அதாவது வந்து துரியோதனன் தவறானவன் என்றாலும் கர்ணன் வந்து துரியோதனுக்காக நின்னான் பார்த்தீங்களா, அதுபோல் கர்ணன் போன்ற நண்பர்கள் தான் எனக்கு தேவை. நான் துரியோதனாக இருந்துட்டு போனால் கூட நம்ம வந்து என்ன தான் தர்மராக இருந்தாலும் அந்த உடல் வலுவாக இந்த பீமனால என்ன, அர்ஜுனால என்ன, இந்த இடத்துல இன்றைக்கும் வந்து அந்த நம்ம மகாபாரத கதைன்னு சொன்னிங்கன்னா அதில் கர்ணனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு கேரக்டரே அந்த கதையில் கிடையாது. அப்போது நமக்கு நமக்கான ஆட்கள் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறதை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆட்கள், அதாவது சந்தேகம் இல்லாமல் அப்பழுக்கு இல்லாமல் சொக்கலிங்கம் சொல்கிறாரு நம்ம பண்ணுவோம், அதுக்கப்புறம் அவன் பார்த்துப்பான் அப்படின்றதான் விஷயம். அது போல் நட்பு வட்டாரத்தை உருவாக்க ஆரம்பித்தேன். வன்மம் யார் மேலேயுமே இல்லை, எல்லாரையும் மன்னித்து விடுங்கள். எனக்கு ஏகப்பட்ட வருத்தங்கள் கோபங்கள் இருந்தாலும் நான் அதை கிராஸ் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டேன். கோபம் என்பது இப்போ கொட்டுறதே இல்லை, அது வந்து ரொம்ப பெட்டராக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கான நாலேஜை கடவுள் கொடுத்துருக்காரு. அண்டு எல்லாத்துக்கும் மேலே வந்து புலம்புறவங்களையும் சந்தேகப்படுறவங்களையும் கூட வச்சுக்கல. இந்த அஞ்சு விஷயங்கள் பண்ணதுனால நான் வந்து லைஃப்பில் அடுத்த கட்டம் போயிருக்குன்றது தான் சத்தியமான உண்மை. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லும்போது, இதில் இந்த வன்மமும் கோபமும் போக போக கொடுக்குற எண்ணம் அதிகமாச்சு. கொடுக்குற எண்ணம் அதிகமாகும்போது இறை நம்பிக்கை, அதாவது கோயிலுக்கு போகிற விஷயத்தை நான் சொல்ல, இறைவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை மிக மிக அதிகமானது. எல்லாமே கடவுள் தான். இப்போ எனக்கு வந்து அயோத்திக்கு வந்து போகணும் தமிழ்நாட்டிலேருந்து. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பேப்பர்லாம் பார்க்கலாம், இன்விடேஷன் யார் கொடுத்துருக்காங்க? கவர்னர் கொடுத்துருக்காங்க, நான் கொடுத்தேன். சிஎம் இப்போ கொடுக்க போகிறாங்க. அடுத்து வந்து எதிர்கட்சி தலைவர் கொடுத்துருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. இன்றைக்கி ரஜினிகாந்த் கொடுத்துருக்காங்க. இது போல் வந்து அஃபிஷியல் இன்விடேஷன்றது ஒரு ஏழு எட்டு பேருக்கு தான் இருக்கும். ஆனால் டெக்னிக்கலாக ரெண்டே பேர் தான் போக முடியும். நானும் உயர் திரு பி எம் நாகராஜன் ஐயா அவர்களும் ரெண்டு பேர் தான் போக முடியும். இப்போ அந்த என்னை பொறுத்த வரைக்கும் நான் போகிறத விட எங்கள் டீமில் கணேசன் சார் தான் அதுக்காக பெரிய வேலை பார்த்தார். ஒரு கால் வாய்ப்பு இருந்தால் அவர் தான் நான் அனுப்பணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நான் எதுவும் பெருசாக வேலை பார்க்கல, அவர் தான் வந்து எல்லாத்தையும் வாரி போட்டு பண்ணது. ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணி கொடுத்தார் ராமஜன் பூமிக்கு. ஒரு மாதம் அதே தான் வேலையாக சுற்றினார் அவர். அப்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு வந்திருக்கு அப்படின்றது மகிழ்ச்சி, அது கடவுள் கொடுத்த வரம். ஆனால் அது வந்து என்னோடய உடல்நிலைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொருத்தருக்கு போகணுன்றதான் ஒரு முக்கியமான எண்ணம். அப்போ உடல்நிலையை குறித்து நான் வருத்தப்படுறதுக்கெலாம் இல்லை, எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது. அந்த சொக்கலிங்கம் வந்து இதுக்கு இன்வைட்டுன்றதே இதோட வேறு என்ன வேணும். அதுக்கு போய் நான் ஏற்கனவே ராமரை பார்த்துட்டேன். ஃப்ரிஸ்கிங்கே இல்லாமல் செருப்பு காலோட அந்த மூலஸ்தானத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போனால் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்க சொன்னாங்க. வேறு என்ன, எந்த வித கட்டுப்பாடும் இல்லை. அங்கே ஒரு லட்சக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. நாங்கள் ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் நேரடியாக போனோம். இதெல்லாம் ஒரு பெரிய சுக அனுபவம் தானே. ராமரை எவ்வளோ வாட்டி பார்க்குறோம்னு மற்றவங்க பார்க்கட்டும் அப்படின்றது தான் என்னோடய விஷயம். அப்போ இந்த இடத்துல நடந்தது நடக்க போகிறது எல்லாமே ஒரு ஃபார் பர்பஸு ஃபார் ரீசன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டதுனால நான் வந்து என்ன ஒரு ம அந்த அந்த அடுத்த கட்ட நிலைன்றது எப்படி இது அப்படின்னு எப்படி போனோன்னு சொன்னால், அந்த இறை நம்பிக்கை எல்லாமே வந்து கடவுளால் தான், எல்லாமே வந்து எல்லா ப்ளஸ்ஸும் அவருக்கு தான், எல்லா மைனஸும் அவருக்கு தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக ஒரு காங்க்ரீட்டாக மனசில் பதிஞ்சிருச்சு. ஸோ நீங்களும் இப்போ இந்த கதையில் சொன்ன பார்த்தீங்களா, கடவுள் மிக அன்பானவர்.
நீங்கள் வந்து அவர் நம்மளை கவுத்துருவார் படகோட அப்படின்னா அவர் படகோட கவுந்துருவீங்க. அதெல்லாம் கிடையாது. இந்த புயலை உருவாக்கியவன் வந்து கடவுள். உருவாக்கின கடவுளுக்கு புயலை வந்து அடக்க தெரியாதா? அப்போ புயலை உருவாக்கியவன் எவனோ அவனே புயலையும் அடக்குவான்ற எண்ணம் என்றைக்கு உங்களுக்கு வருகின்றதோ அன்றைக்கு உங்களுக்கும் கோபம் போகும். கோ அன்னைக்கு அந்த எண்ணம் வரணும், அதான் முக்கியம். அந்த எண்ணம் எப்போ வரும்னா கோபம் போகணும், வன்மம் போகணும், கடவுள் மேலே இந்த ரெண்டு விஷயங்கள் பண்ணி பண்ணும்போது அதுக்கு முன்னாடி வந்து கொடுக்குற ஹேபிட் வந்துடும். சந்தேகப்படுறவங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க. எந்த சூழ்நிலையும் சந்தேகப்படுறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடாது. புலம்புறவங்க வரவே கூடாது, அந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது. இதெல்லாம் நடந்ததுன்னா கொடுக்குற ஹேபிட் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக கடவுள் நம்பிக்கை என்பது மிக அதிகமாகிடும். ஸோ இது நான் யூஸ் பண்ணுற ஃபார்முலா, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். கடவுள் மிகப்பெரியவன். என் வெற்றிக்கான ஃபார்முலாவை தான் இந்த விஷயத்தை நான் சொல்லுவேன். ஸோ மிக மிக அன்பான கடவுளை நீங்கள் ரொம்ப ஏதோ பரிகார புலியாக ஆக்கி, பரிகார சிங்கமாக ஆக்கி உங்களை நீங்கள் அசிங்கப்படுத்தி கொள்ளாதீர்கள். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு ஷேர் சாட்டுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வரும். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.